மாதம் அக்டோபர் மாதம் நம்முடைய மகா கந்த சஷ்டி பெருவிழா வருகிறது. அந்த கந்த சஷ்டி பெருவிழாவை முன்னிட்டு முருகனுக்கு ஒரு விழாவாக அதை செய்ய வேண்டும் என்று அவருடைய உள்ளம். அவர் சரவணனாக இருப்பதினாலே மட்டும் தோன்றவில்லை, அவர் சரவணன் மேலே மிகுந்த பக்தி கொண்டவர் என்கிற காரணத்தினாலே அவருக்கு அந்த உள்ளத்தில் என்னிடம் கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி சொன்னார், இந்த சேலம் திருப்புகழை பற்றி நீங்கள் பேசணுங்க ஐயா என்று தன்னுடைய அவாவை தெரிவித்தார் அவர்கள். அப்படி அவருடைய அவாவிற்கேற்றவாறும் அவர் கேட்டது பாருங்க எவ்வளோ பொருத்தமாக இருந்தது. உக்கிரகுமாரன் இங்கே திரு அவதாரம் செய்து அவருடைய ஆட்சியும் நடக்க ஆரம்பிக்கிறது. அப்படி பார்க்கிற உக்கிரவர்மன் வேற யாரும் அல்ல, வேலெடுத்த செங்கேள் வடிவேலும் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தான் அந்த உக்கிரவர்மன். எனவே உக்கிரவர்மனை வழுதியினுடைய அந்த வரலாறை சொல்லுகிற அந்த முறையிலேயே தொடர்ச்சியாக அடுத்த மாதம் நம்முடைய நிகழ்வு மகா ஸ்கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு நிகழ்வாக அமைகிறது. அதிலே முதல் செஷன், முதல் பகுதியாக சேலம் திருப்புகழுடைய விளக்க உரை முதல் பகுதியாக அமைகிறது. இரண்டாவது பகுதியாக கந்தபுராண சாரம் என்கிற தலைப்பில் கந்தபுராணம் முழுமையும் நாம் சிந்திக்கிறோம். இது கந்த சஷ்டியினுடைய சிறப்பு நிகழ்வு. தாங்களும் தங்கள் இஷ்டமித்திர பந்துக்களோடு வந்திருந்து இந்த நிகழ்வை சிறப்படைய வேண்டும், சிறப்படைய செய்ய வேண்டும் என்று கேட்டு.